வணக்கம் இன்னைக்கு மார்ச் மாதம் ஆறாம் தேதி புதன்கிழமை புதன்கிழமை அப்படிங்கிறதுனாலே உங்கள் நட்சத்திரம் ஆயுல்யம் அல்லது கேட்டை அல்லது ரேவதியா ராசி மிதுனம் அல்லது கன்னியா புதன்கிழமை பிறந்தவரா இங்கிலீஷ் தேதி ஐந்து அல்லது பதினான்கு அல்லது இருபத்தி மூணில் பிறந்தவரா நீங்கள் கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு நெய் அல்லது எண்ணெய் தீபத்தில் போட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஞாபகம் மறந்துடாது எப்படி இருக்க போகிறது இந்த புதன்கிழமை இப்பொழுது பார்க்கலாம் நேயர்களே அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை என்ன செய்கிறது சிறப்பான நாளாக இல்லைன்னா வழிபாடு தான் செய்யணும் எப்படி அதில் என்ன சூட்சமோ பிடிச்ச கோயிலுக்கு போங்க பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க சில மந்திரங்கள் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க அப்பா அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க என்ன சொல்கிறது ஓம் நாமகிரி லக்ஷ்மியே போற்றி ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி ஓம் ஆதி போற்றி இந்த மந்திரங்கள் காப்பாற்றும் நிதானம் ஏன்னா சுறுசுறுப்பு வந்து நீங்கள் சுறுசுறுப்புன்னு நினைப்பீங்க அது அவசரமாக போய்டும் நீங்கள் தைரியம் நினைப்பீங்க அது பிடிவாதமாக போயிடும் இப்படி உங்களுடைய குணங்கள் எதிர்மறையாக பிரச்சனை பண்ணோம் எனவே கவனம் நிதானம் பசுவுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க அகத்திக்கீரை காய்கறி இதெல்லாம் ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க வழிபாடு முக்கியம் அனுகூலமான எண் ஒன்று திசை தெற்கு நிறம் வெள்ளை ராசிகார் நேர்களை எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறதில்லை என்ன பண்ணுறது வழிபாடு தான் கோயிலில் வீட்டில் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை அல்லது சில மந்திரங்கள் எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ அன்னை பராசக்தியாக நினச்சிக்கோங்க என்ன சொல்கிறது ஓம் ஓம் நவதுர்கையே போற்றி நவதுர்கையே போற்றி ஓம் நாமகிரி லட்சுமியே போற்றி இந்த மந்திரங்களை சொன்னால் தப்பிச்சுக்கலாம் ஜெயகிரிகளோ இல்லையோ துவக்க மாட்டீங்க பசுவுக்கு சாப்பிடதாக கொடுங்க கீரை காய்கறி சாதம் இந்த மாதிரி ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க வழிபாடு முக்கியம் அப்படி பண்ணுனா உங்களுடைய மனோநிலை தெளிவாகும் அனுகூலமான எண் ஒன்று மூன்று திசை தெற்கு நிறம் வெள்ளை மிதுன ராசிக்கார நேயர்களே உங்களுடைய குணம் என்ன ரொம்ப புத்திசாலித்தனமான பேச்சு எப்போ தாழ்ந்து போகணுமோ அப்போ தாழ்ந்து எப்போ நிமிறணுமோ அப்போ நிமிர்ந்து இப்படி விட்டு கொடுத்து போகிற பேச்சு அப்புறம் பொறுமை நிதானம் கவனம் இதெல்லாம் தான் உங்களுடைய குணம் இந்த உங்களுடைய குணம் இன்று ஜெயிக்கும் பெண்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் கலக்கலான வாழ்க்கை சந்தோஷம் பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும் என்பதிலே சந்தேகமில்லை நல்ல நாள் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்லது நடக்கும் நடப்பது நல்லது அதுதான் சிறப்பு அனுகூலமான எண் மூன்று எட்டு திசை மேற்கு தெற்கு நிறம் பச்சை நீலம் கடகராசிக்காரேயர்களே சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருப்பார் அப்போ நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீங்க புத்தி தெளிவாக வேலை செய்யாது குழப்பமாக இருப்பீங்க அப்போ என்ன பண்ணுறது கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் குலதெய்வத்தை நினைக்கணும் குலதெய்வத்தோட சாமியை சொல்லணும் அல்லது நினைக்கணும் அல்லது எழுதணும் கொஞ்சம் தடவையாவது நூற்றி எட்டு தடவை எழுதுறது நல்லது சூரியனை சிவபெருமானை பெருமாளை முருகப்பெருமானை நினச்சிக்கணும் அம்மனை மகாலட்சுமியை நினச்சிக்கணும் காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை கோயிலுக்கு போகணும் பசுவுக்கு காய்கறி கீரை சாப்பிட கொடுக்கணும் ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுக்கணும் கொடுக்கல் வாங்கல் கூடாது பெரிய வலையில் பொருளை வாங்கக்கூடாது அசை உணவு கூடாது வண்டி ஓட்டுறது கவனம் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது வழக்கமான வேலைகளை மட்டும் அதுவும் ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும் அனுகூலமான என் திசை நிறமெல்லாம் இல்லை சிம்ம ராசிக்கார நேயர்களே உங்களுடைய இயல்பு என்ன அசட்டு தைரியம் அல்லது அதிக தைரியம் அசட்டுன்னு சொல்ல வேண்டாம் அதிக தைரியம் அதிக சுறுசுறுப்பு அதிக வேகம் அதிக விடாமுயற்சி இதெல்லாம் உங்களுடையது எல்லாமே அதீதமாக அதிகமாக தான் இருக்கும் அந்த குணங்கள் இன்று ஜெயிக்கும் ஏன் நிலைகள் நல்லா இருக்கு மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக இருக்கும் பிரம்மாதமான முன்னேற்றம் கிடைக்கும் வாழ்க்கை பலமாகும் எதிரிகளும் உதவி செய்வார்கள் பெண்களுக்கு இன்னும் சிறப்பு நடப்பது நல்லது நல்லது நடக்கும் அனுகூலமான எண் மூன்று ஆறு திசை கிழக்கு தெற்கு நிறம் வெள்ளை சிவப்பு கலக்கலான நாள் உங்களுடைய குணம் என்ன சுறுசுறுப்பு அதே சமயத்தில் பொறுமை புத்திசாலித்தனமான உரையாடல் மற்றவங்களோட பேசுகிறப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அனுசரித்து பேசுறது விட்டு கொடுத்து பேசுறது அதன் மூலமாக நினைத்ததை சாதித்து கொள்ளுகிற ஆற்றல் அப்புறம் எல்லாரையும் மதிக்கிறது மதிக்க வேண்டிய அவசியம் இல்லாதவங்களை கூட மதிக்கிறது அது உங்களோட பலம் குணம் பலம் என்று சொல்வதை விட குணம் எனவே இதுவெல்லாம் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும் வாழ்க்கை வளமா பொறுமை நிதான் கடைசி வரை பொறுமை நிதான் இதெல்லாம் உங்களை ஜெயிக்க வைக்கும் பெண்களுக்கு என்ன நல்லது மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும் சந்தோஷம் கலக்கிறீங்க துலாம் ராசிக்கார நேயர்களை அவசரப்பட்டு தோத்து போக கிரக நிலைகள் காத்திருக்கு உங்களுக்காக அப்போ உங்களுக்கும் தோல்வி வர வாய்ப்பு இருக்கு எப்படி தப்பிக்கிறது கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க உள் பயம் வராமல் இருக்கணும்ன்ட்டு உள்ள பயப்படுறது குறையணும்ன்ட்டு சில மந்திரங்கள் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க அப்போது முருகப்பெருமானு நினச்சிக்கோங்க ஓம் பரத்வாஜரே போற்றி ஓம் பரத்வாஜரே போற்றி ஓம் பழனி பழனியே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் கவனம் பசுவுக்கு சாப்பிட கொடுங்க காய்கறி கீரை இந்த மாதிரி ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க கவனம் பொறுமை அனுகூலமான எண் இரண்டு திசை கிழக்கு நிறம் மஞ்சள் விருச்சக ராசிக்கார நேயர்களை என்னங்க குறைஞ்சல் எங்க கண்ணே பட்டுருங்க உங்களோட குணம் சுறுசுறுப்பு வேகம் விடாமுயற்சி தைரியம் அவசியப்படும் போது பயம் நிதான் இதனாலே ஜெயிக்கிறீர்கள் பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும் சந்தோஷம் பிரம் மாதம் அனுகூலமான எண் உங்களுக்கு மூன்று ஏழு திசை தெற்கு மேற்கு நிறம் வெள்ளை சிவப்பு தனுசு ராசிக்கார நேயர்களை அவ்வளவு சிறப்பான நாள்னு சொல்லிட முடியாது கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க பிரார்த்தனை பண்ணுங்க சில மந்திரங்கள் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோ என்ன சொல் ஓம் யமுனையே போற்றி ஓம் யமுனையே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்று ஓம் கங்கையே போற்றி ஓம் காவிரியே போற்றி இந்த மந்திரங்கள் காப்பாற்றும் நிதானம் உங்களோட மிகப்பெரிய பலவீன என்ன முன்கோபம் அதனால் தோத்து போக வாய்ப்பிருக்கு இந்த வழிபாடு உங்களை காப்பாற்றும் பசுவுக்கு சாப்பிடத்தான் கொடுங்க காய்கறி கீரை இந்த மாதிரி ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க கவனமாருங்க அனுகூலமான எண் ஒன்று திசை தெற்கு நிறம் வெள்ளை மகர ராசிக்கார நேயர்களே பிரம்மாதமான நாள் நல்ல முன்னேற்றம் பெண்களுக்கு என்ன இருக்குது காரியம் சிறப்பாக நடக்கும் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு உங்களுடைய குணம் என்ன நிதானம் நேர்மை இது ரெண்டும் ஜெயிக்கும் உங்களுடைய சுறுசுறுப்பு ஜெயிக்கும் இரகநிலைகள் நல்லா இருக்கிறதுனாலே எனவே நிச்சயமாக உறுதியாக வெற்றி உண்டு நடப்பது நல்லது நல்லது நடக்கும் முன்னேற்றம் உண்டு எதிர்பாராத திருப்பங்கள் உண்டு ஜெயிக்கிறீர்கள் அவ்வளோதான் அனுகூலமான என் மூன்று ஏழு திசை தெற்கு கிழக்கு நிறம் கருப்பு நீளம் கும்ப ராசிக்கார நேயர்களை அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை எனவே ஜாக்கிரதை கோயில்ல வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோ ஓம் தேவியே போற்றி ஓம் நீலாதேவியே போற்றி ஓம் காயத்ரிய போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் பசுவுக்கு சாப்பிட காய்கறி அல்லது கீரை குடிங்க கொடுங்க ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க நல்லது அனுகூலமான எண் மூன்று திசை தெற்கு நிறம் பிள்ளை மீனராசிக்காரேயர்களை ரொம்ப ரொம்ப நல்ல நாள் பணவரவு நல்லா இருக்குது காரியம் சிறப்பாக நடக்கும் பிரம்மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு கலக்கலான வாழ்க்கை சந்தோஷம் ரொம்ப பிரம்மாதமான குணம் என்ன உழுது புத்திகூர்மை பெருந்தன்மை எதிரிகளுக்கு உதவி செய்கிறது மன்னித்து விட்டுறது இதெல்லாம் வழி வாங்குற வாய்ப்பு கடவுள் கொடுத்தா கூட மன்னித்து விட்டுருவீங்க கடவுள் அதுக்கப்புறம் அவங்கள பழி வாங்கிடுவார் உங்கள் கண்ணு முன்னாலேயே அது நடக்கும் இதெல்லாம் தான் நீங்கள் பார்த்துக்கிட்ருக்கிறீங்க உங்கள் வாழ்க்கையில் எனவே இன்று உங்களுக்கு வெற்றி உண்டு பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும் அனுகூலமான என் ஒன்று ஏழு திசை தெற்கு மேற்கு நிறம் வெள்ளை சிவப்பு கல்யாணமான நேயர்களை கணவன் மனைவி ரெண்டு பேர் ராசியுமே சிம்மமாக இருந்தாலோ அல்லது சிம்மம் மகரமாக இருந்தாலோ அல்லது சிம்மம் கும்பமாக இருந்தாலோ ஜோசியத்தை ஜாதத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க சிம்ம ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே மாணிக்க மோதனம் போடுறது நல்லது ஞாபகம் வச்சுக்கோங்க நேயர்களே நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்